வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிகப்பு அவல் வச்சு பாயாசம் தான் செய்ய போகிறோம். இது தேங்காய் பால் சேர்த்து செய்கிறது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
பாயாசத்துக்கு ஒரு கப் அவல் எடுத்திருக்கோம். அதே கப்புலேயே நல்லா கோபுரம் மாதிரி அளந்த மண்டவெல்லம் எடுத்துக்கலாம். மண்டவெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சிடலாம். ஒரு கொதி வந்து வெல்லமெல்லாம் கரைஞ்ச உடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு ஒரு அஞ்சாறு பாதாம் பருப்பை வந்து சீவல்ல சீவி வச்சுருக்கேன். அதை போட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயிலேயே கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நம்ம ஒரு கப்பு அவல், சிகப்பு அவல் இன்றைக்கி எடுத்திருக்கோம். அதை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு மீடியமாக வச்சு வறுக்கணும். அவல் வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து நமக்கு சீக்கிரம் வெந்து வரும். இல்லைன்னா ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. நல்ல நிதானமான சூட்டில் வறுத்தோம்னா நல்லா வறுபட்டுரும். இப்போ அதில் ஒரு முக்கால்வாசி அவலை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். கால்வாசி அவல் இருக்கட்டும். இப்போ நம்ம கிண்ணத்தில் போட்டிருக்கிற அவளுடைய ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வேக விட்டுடலாம். இப்போ மீதி அவல் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு அது கூடவே ஒரு நாலு ஏலக்காய், தோல் எடுத்த ஏலக்காயாக சேர்த்து மிக்சியில் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அவல் வந்து நல்லா பொரிஞ்சிருந்தால் தான் மிக்சியில் நமக்கு பொடி பண்ணவே வரும். இப்போ நம்ம பொடி பண்ண அவலையும் ஏலக்காவையும் கொதிச்சுக்கிட்டு இருக்கிறதோடையே சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம் பண்ணி வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். நம்ம பொடி பண்ணி போட்டிருக்கிற அவலும் ஏற்கனவே முழுசாக போட்டிருக்கிறது ரெண்டுமே சேர்த்து நல்லா நமக்கு வேகட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அவல் நல்லா வெந்துருச்சு, நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கிற மண்டை வெல்லத்தை இதோடையே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மண்டை வெல்லமும் அவலும் ஒன்று சேர்ந்து வேகணும். அதனால் திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம் பண்ணி மூடி வச்சிடலாம். இப்போ எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷமாவது நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற அவலும் மண்டை வெல்லமும் நல்லா வெது வெதுன்னு ஆறிடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு கப்பு அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற பாதாம் பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி, கிஸ்மிஸ் எல்லாமே சேர்க்கலாம். நான் இன்றைக்கி பாதாம் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நமக்கு சிகப்பு அவல் தேங்காய் பால் பாயாசம் தயாராகிருச்சு. வறுத்த அவல்லிருந்து கால்வாசி நம்ம பொடி பண்ணி சேர்த்துருக்கோம். தேங்காய் பால் சேர்க்கறதுனால அப்படி பொடி பண்ணி சேர்த்தா தான் அவல் பாயாசம் கெட்டியாக நல்லா க்ரீமியாக சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு நல்ல ருசியான சிகப்பு அவல் தேங்காய் பால் பாயாசம் தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு முட்டை தொக்கு தான் செய்ய போகிறோம். நல்ல காரசாரமாக சூப்பராக இருக்கும். முட்டை உடச்சி ஊற்றி தான் இந்த தொக்கு செய்ய போகிறோம். இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம்.
கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்க ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து நல்லா பொரிஞ்சோடனே ரெண்டு பெரிய வெங்காயம், நல்ல பெரிய சைஸில் ரெண்டு வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்கி வச்சதையும் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு வந்து மசாலா கம்மி தான், வெங்காயம் தான் ஜாஸ்தி இருக்கும். இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயத்தோட கலர் வந்து ஓரளவுக்கு நல்லா பொன்முருவலாக வரணும். அப்போ தான் இந்த கிரேவி நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியோடவே நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அதோடையே கொஞ்சமாக கறி மசாலா தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து எண்ணெயிலேயே ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். காரம் மட்டும் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூடவே ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம் பண்ணி மூடி போட்டு வச்சிடணும். நம்ம போட்டிருக்கிற மசாலா எல்லாம் பச்சை வாடை போக கொதிக்கணும். அது மட்டும் இல்லை, வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா கரைஞ்சி தொக்கு பதத்துக்கு வரணும். இப்போ நம்ம மூடி போட்டு அடுப்பை சிம் பண்ணி வச்சிடலாம். இப்போ இன்னொரு அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நாலு முட்டை வந்து உடச்சி சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி போட்டிருக்கிற வெங்காயம் தக்காளி மசாலாவுக்கு நான் நாலு முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு அதிகம் வேணும்னா நீங்கள் ஜாஸ்தியும் சேர்த்துக்கலாம். இந்த முட்டையோட நம்ம உப்புத்தூள் மிளகுத்தூள் எதுவுமே சேர்க்க வேணாம். வெறும் முட்டை மட்டும் சேர்த்து கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுறணும். பொரியல் லெவலுக்கு போகாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறப்பவே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கடாயில் இருக்கிற சூட்டுக்கே முட்டை வந்து நல்லா வெந்துடும். வெங்காயம் போட்டு முட்டை பொரியல் செய்வோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து முட்டையை வேக விடக்கூடாது. நம்ம அப்படி செஞ்சிட்டோம்னா மசாலாவில் போடுறப்ப மசாலாவோடு இது சேர்ந்து வே ஒட்டாமல் இருக்கும். அதனால் இந்த பதத்துலேயே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனைகள்லாம் போய் லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கொத்தி வச்சுருக்கிற முட்டையை வந்து இதோட கலந்துக்கலாம். நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி கிரேவியில் தண்ணி நிறைய சேர்த்துடக்கூடாது. அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்தா போதும். தண்ணி நிறைய இருந்துச்சுன்னா நம்ம முட்டை சேர்க்குறப்ப சலசலன்னு ஆயிரும். அது வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ நம்ம கொத்தி வச்சுருக்கிற முட்டையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு அடுப்பை சிம் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ நமக்கு சூப்பரான முட்டை தொக்கு தயாராகிடுச்சு. சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ஈஸியான ஒரு குருமா தான் செய்ய போகிறோம். இந்த குருமாவில் பார்த்திங்கன்னா நிறைய மசாலா இருக்காது.
சப்பாத்தியோட சாப்பிட இந்த குருமா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி விதை எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துக்கலாம். நாம் எடுத்து வச்சுருக்கிற மல்லி, சோம்பு, கிராம்பை எண்ணெயில் சேர்த்துட்டு லேசாக வறுத்துக்கலாம். கலர் நிறைய மாறக்கூடாது, லைட்டாக கலர் மாறினா போதும். அது கூடவே ஒரு நாலு வெள்ளைப்பூடு, சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஒரு பத்து பதினஞ்சு பொரிகடலை சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு மூணு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல. நம்ம போட்டிருக்கிற மல்லி வெங்காயம் எல்லாம் கலர் மாறாமல் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு மிக்சியில் நல்லா வலுவலுன்னு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இன்னொரு கடாயை வச்சுட்டு தாளிக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக சோம்பு, ஒரு ஏலக்காய், சின்னதாக ஒரு பீஸ் பட்டை, ஒரு சின்ன அன்னாச்சி பூ, ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்துட்டு ஒரு நறுக்கி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். அது கூடவே நறுக்கி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். அரைக்கிற மசாலாவில் பட்டை ஏலக்காய்லாம் சேர்க்கலை, ரொம்ப காட்டம் எடுத்துரும். அதனால் நம்ம தாளிக்கிறதுலேயே சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கிக்கிட்டு இருக்கிற வெங்காயம் தக்காளியோடவே கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த குருமாக்கு வந்து காரம் ரொம்ப தேவைப்படாது. குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே மிக்சி கழுவுன தண்ணி ஒரு அரை டம்ளர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து உடச்செல்லாம் சேர்க்கல, முழுசாகவே தான் சேர்த்துருக்கேன். நமக்கு மிளகாயோட ஃப்ளேவர் மட்டும் இருந்தால் போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் போதுமான்னு செக் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். ஏற்கனவே நம்ம எல்லாமே வதக்கி தான் அரைச்சிருக்கோம். இப்போ நமக்கு சூப்பரான தனியா குருமா தயாராகிடுச்சு. ரொம்ப காரம் இல்லாமல் நைட் நேரத்தில் சப்பாத்தியோட சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இந்த குருமா செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் டிஃபன் பார்த்திங்கன்னா ராகி சேமியா தான். அதை தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து ரெண்டு பாக்கெட்டு ராகி சேமியா எடுத்திருக்கேன். ஒன்று இனிப்புக்கும் இன்னொன்று காரத்துக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் முதல்ல கொஞ்சம் தண்ணி நிறைய எடுத்துக்கலாம். அதில் நம்ம கட் பண்ணி ராகி சேமியாவை சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியிலேயே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா அமுத்தி விட்டுடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி மேலே தட்டு துணியெல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். தண்ணி லேசாக சூடு ஏறட்டும். ஏறினதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கிற சேமியாவை தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு பரவலாக வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம்.
ரொம்ப நேரம் இந்த சேமியா ஊறுச்சுன்னா சத சதன்னு ஆயிரும். நம்ம கலர்றப்ப பார்த்திங்கன்னா உடஞ்சி தூள் தூளாக போயிடும். அதனால் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் ஊறுனா போதும். இப்போ ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ சேமியாவை பார்க்கலாம். நல்லா பூ போல் வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பொழு பொழுன்னு இருக்கணும். இப்போ இதை எடுத்து நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்ச சேமியாவை நம்ம இனிப்புக்கு தனியாக, காரத்துக்கு தனியாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு சரியாக இருக்கும். இந்த இனிப்பு சேமியாவுக்கு பார்த்திங்கன்னா அந்த சூட்டோடையே நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துடணும். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் சேர்க்குறேன். நீங்கள் ஜீனி சேர்க்குறதுனா கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக தேங்காய் துருவல், அதோடையே கொஞ்சம் ஏலக்காய் தூளும் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடவே நெய் சேர்த்துக்கலாம், முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அது எல்லாமே நம்மளோட இஷ்டம்தான். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோம்னா நமக்கு சூப்பரான இனிப்பு ராகி சேமியா தயாராயிரும். இப்போ காரத்துக்கு வந்து கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்க கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கேழ்வரகுக்கும் வெங்காயத்துக்கும் எப்பயுமே ஒரு நல்ல காம்பினேஷன் இருக்கும். இந்த சேமியாவுக்கு நம்ம கூட கொஞ்சம் கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயத்து கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது கூடவே நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற சேமியாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பை சிம் பண்ணி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் எல்லாமே ஒன்று சேர்ந்து வேகட்டும். கலந்த உடனே இறக்கிட்டோம்னா வாசனை அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கலந்து இறக்கணும்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு இனிப்பு ராகி சேமியாவும் கார ராகி சேமியாவும் தயாராகிடுச்சு. காரத்துக்கு சைடிஷாக நான் தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். இதே மாதிரியே நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.